மழையில் நனைந்த மங்கையும் மழலை பேசும் காற்றும் மனதின் ஓரத்தில் மயக்கம் ஒன்றை மலரச் செய்கின்றன. வார்த்தைகள் தேய்ந்தன, விழிகள் பூத்தன, நான் பார்த்து கொண்டே இருந்தேன், நீ சிரித்து கொண்டே இருந்தாய். தொட்டதும் தீயாய் சுட்டது, தொடாததும் நீயாய் சிறந்தது. நீ இல்லாத நொடியெல்லாம் நான் உலகை மறந்தேன். நீ இருக்கும் வினாடியும் நான் என்னை மறந்தேன். நீ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, நான் ஒரு வாசகம் கூட கேட்கவில்லை. நாம் பேசாமல் பேசிக்கொண்ட நாட்களில் காதல் கருக்கொண்டது. எத்தனை நாள்தான் காதலை கருவாகச் சுமப்பது? கலைத்துவிடு கண்ணே, காதலை அல்ல, உன் மௌனத்தை. ஏனெனில், மௌனங்கள் மரணிக்கும் தருணங்களில்தான் காதல் ஜனிக்கிறது. எனவே, காதலுக்கு மட்டும் இக்கவிதை தலைப்பு.